NamakkalMedia நேயர்களுக்கு பசுமை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நாமக்கல் மாநகராட்சியானது இந்திய அரசினுடைய நகர்ப்புற வீட்டு வசதி அமைச்சகத்தின் சார்பாக தூய்மை நண்பன் என்ற ஒரு விருதை பெற்றது நாமக்கல் மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் அளிக்கிறது. காரணம், இங்கு நாமக்கல் மாநகராட்சி உட்பட்ட வீடுகளில் உற்பத்தி ஆகின்ற குப்பைகளை நாமக்கல் மாநகராட்சி பணியாளர்கள் வருகின்ற பொழுது அதை சரியாக மக்கும் குப்பை, மக்கா குப்பையாக அதை வழங்கி வருகிறார்கள். அதை பெற்றுக்கொண்ட தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட அந்த குப்பை மேலாண்மை செய்யும் இடங்களிலே மக்கக்கூடிய குப்பைகளை அதை மண்புழு உரமாக மாற்றி இங்கு இருக்கின்ற பயிர்களுக்கும் இங்கு இருக்கின்ற மரங்களுக்கும் அதை உரமாக பயன்படுத்துகின்றனர். மக்காத குப்பைகளை ரீசைக்கிளிங் என்று சொல்லக்கூடிய அளவிலே அதையும் முறையாக பயன்படுத்துகின்றனர். அது மட்டுமல்லாமல் பொது இடங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிறுவனங்கள் எல்லாம், சாலைகள் இவைகளெல்லாம் சரியாக அந்த தூய்மையான சாலைகளாக பராமரிக்கப்படுகின்றது. சாலை இருமங்களும் ஆங்காங்கே நல்ல மரங்களை, பசுமையான மரங்களை நட்டு பராமரித்து வருகிறார்கள். இவையெல்லாம் தர மதிப்பீட்டு அடிப்படையிலே நமது இந்திய அரசானது குறியீட்டு அடிப்படையிலே தமிழகத்திலே நாமக்கல் மாநகராட்சிக்கு தூய்மை நண்பன் விருது வழங்கியிருப்பது இது அனைவருக்குமே ஊக்கமும் உற்சாகமும் அளிக்கிறது. காரணம், இந்த மாநகராட்சி தொடர்ந்து ஒரு பசுமையான ஒரு தூய்மையான மாநகராட்சியாக தொடர்ந்து செயல்படுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த விருதை வழங்கிய இந்திய அரசு நகர்ப்புற வீட்டு வசதித்துறை அமைச்சகத்திற்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் நாமக்கல் பொதுமக்களின் சார்பாகவும் பசுமை நாமக்கல் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.